ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை இல்லையா? நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கிச்சனை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நைட்டு நான் வந்து நான் படுக்கவே போனேன். இன்றைக்கி காலம்புரை ஏஞ்சி வரும்போது பார்த்திங்கன்னா என்றைக்குமே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி மைண்ட் எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிச்சன் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. டெய்லி சுத்தமாக தான் இருக்கும். பட் ஆனால் இன்றைக்கி என்னமோ தெரில, இன்றைக்கி அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஏன்னா அந்தளவுக்கு என் கண்ணுக்கு அவ்வளோ சுத்தமாக தெரியுது இந்த கிச்சன். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜன்னலை மட்டும் தான் நான் வந்து ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த எலி வந்து உள்ளார வந்து உள்ளார வந்துடுது எலி. பார்த்தீங்களா, எலி எப்படி பிரித்து வச்சுருக்கு பாருங்கள். அதனால் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணணும் எனக்கு ஆசை தான், நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் வந்து எலி வந்துடுது உள்ளார. அதனால் நான் வேலை செய்யும் போது மட்டும்தான் கிச்சனில் இந்த ஜன்னலை மட்டும் தான் நான் ஓப்பன் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் எப்போ போனாலும் என் கூட இந்த பூனை குட்டி என் கூடவே தாங்க இருக்கும். நான் எங்கே போனாலும் என் கூட வந்துக்கிட்டே இருக்கும். நாய் தான் நம்மக்கிட்ட பாசமாக இருக்கும்னு நினைப்போம். ஆனால் பூனை வந்து அதை விட டபுள் மடங்கு என்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்குது. இது என்னன்னு தெரில, பூனை இவ்வளோ பாசமாக இருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. செல்லமாக இருக்கும் இது என்கிட்ட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ளீனாக இருக்குது. அதான் மனசுக்கு எனக்கு இதை வீடியோ எடுத்து போகணுன்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஆர்ஓ வாட்டர்லாம் ஃபுல் பண்ணியாச்சு. நைட்டு எப்போதுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆர்ஓ வாட்டர் வந்து ஃபுல் பண்ணிட்டு தான் நான் வந்து படுப்பேன். நான் கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சு. சிங்க்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்குது. தரை மட்டும் தரையை நேற்று நைட்டு கம்ப்ளீட்டாக கூட்டிகிட்டு தான் நான் படுத்தேன். நான் எங்கள் பூனை குட்டிக்கு தண்ணி பாருங்கள். டெய்லி இதுக்கு நாங்கள் தண்ணி வைப்போம். அவளுக்கு வந்து கிச்சனில் நான் தண்ணி வைப்பேன். குடிமா, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடிமா, தண்ணி குடிங்க இல்லையா, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடிடா. ஆ என்னையே பார்த்துட்ருக்கா பாருங்க, தண்ணியே குடிக்க மாட்டேங்கிறா.
ம்.
இதோ குடிச்சிருச்சு, குடி.
இதை ஒரு சின்ன கவர் ஒன்று கூட இதை கொண்டு போய் நாய்க்கு போட்டுடுறேன். போகும்போது நாய்க்கு போட்டுடுறேன்.
சா குடி, தண்ணி குடி. நீ தண்ணி குடிக்க மாட்ட நீனு. ஆ இப்படியே அண்ணா அண்ணாது என்னையே பார்த்துட்ரு. தண்ணியை குடி. இன்றைக்கி எங்கள் வீட்டு கிச்சனை நான் காமிச்சிட்டேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.